therumunai arasiyal தோழர்களுக்கு வணக்கம். தோழர்களே, இந்தியாவில வந்துட்டு சூடோ சயின்ஸ் பேசுறதுக்குன்னு ஒரு குரூப் இருக்கு அப்படின்னாக்கா அது பிஜேபி ஆர்எஸ்எஸ் ஹிந்துத்துவா கும்பல் அப்படின்றது வெளிப்படையா தெரியும். பிஜேபி ஆர்எஸ்எஸ் ஹிந்துத்துவா கும்பலுடைய அவர்களுடைய சித்தாந்தத்தை மட்டும் அந்த சூடோ சயின்ஸ் எல்லாத்தையுமே தமிழ்ல வந்துட்டு அப்படியே மொழிபெயர்த்து வந்தாக்கா நம்ம அண்ணன் சீமான் வகுத்திருக்கின்ற வலதுசாரி தமிழ் தேசிய அரசியலுக்கு அப்படியே உட்பட்டு வரும். பாஜக ஆர்எஸ்எஸ் ஹிந்துத்துவா சங்கிகள் பேசக்கூடிய தயங்குகின்ற விஷயங்களை கூட அவர்கள் கூட வந்துட்டு இந்த மாதிரி சூடோ சயின்ஸை வந்துட்டு பேச மாட்டாங்க. ஆனா அண்ணன் சீமான் வந்துட்டு அவர்களையும் மிஞ்சுற அளவுக்கு சூடோ சயின்ஸ் வந்து பேசுவாரு. அப்படிப்பட்ட ஒரு விஷயம் தான் வந்து பாத்தீங்கன்னாக்கா இப்பொழுது சமீபத்துல வந்துட்டு ஒரு நிகழ்ச்சியில வந்துட்டு பேசும்போது அண்ணன் சீமான் அவர்கள் பேசிய இந்த பேச்சு நீங்களே பாருங்க.
தேலு பாம்பு கடிச்சிச்சுன்னா பா- கத்தக்கூடாது உடனே. அதான் இல்லைன்னா அதே இடத்துல இருக்கும் அந்த விஷம் அப்படியே நிற்கும். உடனே தண்ணிக்குள்ளண்டி விட்டீங்கன்னா அங்கேயே இருக்கும், ஏறாது.
மருத்துவ அறிவியலுக்கு கொஞ்சமும் வந்துட்டு சம்பந்தமே இல்லாம இந்த அளவுக்கு ஒரு புரட்டாவோட ஒரு விஷயம், அதாவது மருத்துவ அறிவியல் உலகத்துடைய ஒட்டுமொத்த அறிவையும் புரட்டி போற அளவுக்கு வந்துட்டு இவ்வளவு கேடுகட்டத்தனமாக பேசி மக்களோட உயிருக்கு ஆபத்தை விளைவிக்கக்கூடிய விதத்துல ஒரு சிகிச்சை வந்து சொல்றாங்க. பாம்பு தேளு போன்ற விஷ ஜந்துக்கள் வந்து நம்மளை கடிச்சிருச்சு அப்படின்னாக்கா அவங்க என்ன பண்ணணுமா, கடித்த இடத்த நீர்ல வந்துட்டு ஒரு மணி நேரம் வச்சாக்கா அந்த விஷம் தானா இறங்கிடுமா. பாம்போ தேளோ நம்மளை கடிச்சாலோ கொட்டினாலோ உடனடியாக அந்த விஷம் என்ன ஆகுனாக்கா நம்ம ரத்தத்துல கலந்து நம்ம ரத்த ஓட்டத்துல கலந்து வேகமாக பயணிக்க ஆரம்பிச்சு அந்த விஷம் வந்து கலந்த உடனே வந்துட்டு இப்ப எப்படி நமக்கு இன்ஜெக்ஷன் போட்ட உடனே அந்த மருந்து வந்துட்டு உடனடியாக ரத்தத்துல கலக்குதோ அதே போலதான் ஆஹ் பாம்பு கடித்தாலும் தேள் கொட்டினாலும் பூரான் கடித்தாலும் இல்ல வண்டு பூச்சி விஷப்பூச்சிகள் எது கடிச்சு கடிச்சாலும் சரி கொட்டினாலும் சரி அது உடனடியாக நம்ம ரத்தத்துல வந்துட்டு கலக்க ஆரம்பிச்சு அது ரத்தத்துல இறங்கி ரத்தத்துல கலந்து ரத்த ஓட்டத்தோட பயணிக்க ஆரம்பிச்சு அது ரத்தம் எங்கெல்லாம் போகுதோ அந்த இடத்துல போய் அங்க இருக்கக்கூடிய உறுப்பு, குறிப்பாக வந்துட்டு பாம்பு கடிச்சதுனாக்கா சிறுநீரகம் போன்ற பகுதி வந்து எல்லாத்தையும் வந்துட்டு பாதிக்கடைய வச்சு செயலிழக்க வைக்கிற வேலையை வந்து செய்ய வைக்கும் அப்படின்றத சயின்ஸாவே இருக்கு. ஆனா நம்முடைய அண்ணன் சீமான் அவர்கள் வந்துட்டு நீ வந்துட்டு பதட்டப்படாம, உண்மையிலே அது பதட்டப்படக்கூடாதுதான். பாம்போ தேனோ எந்த ஒரு விஷ ஜந்து கடிச்சாலும் நம்ம முதல்ல பயமோ பதட்டமோ படக்கூடாது. ஏன்னா அப்படி பயமோ பதட்டமோ பட்டோம்னாக்கா நம்மளுடைய ரத்த ஓட்டம் வந்துட்டு இன்னும் அதிகமாகும் அப்படின்றதுனால அதனால வேகமாக உயிர் பிரிவதற்கான உயிருக்கு ஆபத்தான சூழல் உருவாகும். அப்படின்றதுனால பாம்போ தேளோ எந்த ஒரு விஷ ஜந்துக்கள் நம்மளை கடித்தாலோ கொத்தினாலோ உடனடியாக நாம வந்து பதட்டப்படாம மைண்டை வந்துட்டு ரிலாக்ஸ் பண்ண வைக்கணும். அதுக்கு மைண்டை வந்து கொஞ்சம் ரிலாக்ஸா வச்சுக்கிட்டு என்ன பண்ணாங்க, நம்ம அருகில இருக்கக்கூடிய மருத்துவமனைக்கு அரசு மருத்துவமனைக்கு போய் அந்த விஷக்கடிக்கான மருந்தை எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கு. ஆனா அண்ணன் சீமான் சொல்வது போல அப்படியே ஒரு மணி நேரம் கையில வந்து தண்ணியில வச்சுட்டாக்கா அந்த விஷம் வந்து தண்ணியில இறங்கும்னு சொல்றதுக்கு என்ன அறிவியல் பூர்வமான ஆதாரம் முதல்ல இருக்கு? பாஜக சங்கிகளோடு சேராத, தலையில இருக்க மூளையெல்லாம் மாட்டு சாணமா ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு தானே உன் கூட பழகின அத்தனை முற்போக்காளர்களும் உன் கூட இருந்த அத்தனை அறிவாளிகளும் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அண்ணன் ராஜீவ்காந்தி, அண்ணன் கல்யாண சுந்தரம், அண்ணன் ஜெகதீஷ், இப்படி ஏகப்பட்ட பேர் வந்து பாத்தீங்கன்னாக்கா தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருந்தாங்கல்ல. கொஞ்சமா அந்த பேச்செல்லாம் கேட்டியே, என்னைக்கு நீ வந்துட்டு பிஜேபி ஆர் எஸ் எஸ் காரனோட சேர ஆரம்பிச்சியோ, என்னைக்கு வந்துட்டு நீ காவடி தூக்க ஆரம்பிச்சியோ, அன்னையில இருந்து மூளை முழுக்க வந்து பாத்தீங்கன்னாக்கா மாட்டு சாணமா தான் நிறைஞ்சு இருக்குது அப்படின்னு தான் பார்க்க முடியுது. இல்லைன்னா இந்த மாதிரி இந்த மாதிரி விஷயம் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னாக்கா பிஜேபி காரன் கூட பேச மாட்டான். அவனே பாம்பு கடிச்சிருச்சு அப்படின்னாக்க இப்ப ஆஸ்பத்திரி தூக்கிட்டு போனா சொல்லுவானே தவிர, இன்னைக்கு இருக்க சூழல்ல உன்ன மாதிரியான முட்டாள்தனமா எவனா பேசவே மாட்டான். அப்படி இருக்கு கொஞ்சம் கூட கூச்ச நாச்சம் இல்லை. இன்னும் வெளிப்படையா சொல்லும் அப்படின்னாக்கா இந்த சி முட்டா பையன் சீமான் வந்துட்டு பேசுவான். ஆனா இவன் எப்படிப்பட்ட முட்டான்னா காரிய முட்டாளுங்க. இவனுக்கு ஒரு பிரச்சனைன்னு வந்ததுனாக்கா மத்தவங்களை வந்து கொடுத்துட்டுருவோம். இப்ப உதாரணத்துக்கு சொன்னாக்கா தடுப்பூசிங்க போடாதீங்க, தடுப்பூசி வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம குழந்தைகளை வைத்துக் கொண்டு நடத்துகின்ற மிகப்பெரிய மருத்துவ மெடிக்கல் மாஃபியா, மருத்துவ கொள்ளை அப்படின்னு சொல்லிக்கிட்டு தடுப்பூசின்றது மருத்துவ கொள்ளை அப்படின்னு சொல்லிட்டு ஊர் முழுக்க பிரச்சாரம் பண்ணுது இந்த கேங். இதுதான் மெயினா இந்த சீமான் தான் தடுப்பூசிகள் குறித்து பல தவறான தகவல் வந்து தொடர்ந்து பரப்பிக்கிட்டே இருந்தாங்க. அதுவும் கொரோனா சமயத்துல சொல்லவே வேண்டாம், இவன் சொல்லிட்டு போயிட்டாங்க. ஆனா இவனுக்கு குழந்தை பிறந்த உடனே எல்லா விதமான தடுப்பூசிகளையும் இவன் பசங்களுக்கு போட்டான். ஓகேங்களா? ஆனா இவன் பேச்சா கேட்டுக்கிட்டு இவன் கட்சியில இருக்கக்கூடிய பல தம்பிகள் வந்து குழந்தைங்களுக்கு தடுப்பூசி போட மாட்டேன் போட மாட்டேன்னு சொல்ல வீட்டுல இருக்கவங்க எல்லாம் விளக்க மாத்துல அடிச்சு போடுறிய. எனக்கு தெரிஞ்சு என் ஃப்ரெண்டோட வீட்லயே அதான் நடந்து இவனுடைய தீவிரமான தம்பி ஒருத்தர் குழந்தைக்கு தடுப்பூசி எங்க அண்ணன் சொல்லிட்டான், எங்க நொண்ணன் சொல்லிட்டான், அதனால வந்து பாத்தீங்கன்னாக்கா நான் தடுப்பூசியெல்லாம் என் குழந்தைக்கு போட மாட்டேனாங்க. கடைசியில அந்த வீட்டுல அந்த பையனோட அம்மா நாலு விளக்க மாத்துல சாத்து சாத்துன்னு சாத்திட்டு டாக்டர் கூட்டிட்டு போய் குழந்தைக்கு தடுப்பூசியை போட்டு இது பண்ணாங்கன்னாக்கா அந்த குழந்தைக்கு எத்தனையோ விதமான நோய் தொற்று நோய்கள் பரவ ஆரம்பிச்சிருக்கும். ஆனா இவன் பையனுக்காக விவரமா வந்து தடுப்பூசியை போட்டு பாதுகாத்து அதுக்கு என்ன காரணம் சொன்னாக்கா, என் கட்சியில இருக்கக்கூடிய டாக்டர் அணியில இருக்கக்கூடிய தம்பி தங்கச்சிகள் வந்து பாத்தீங்கன்னாக்கா என்ன சொன்னா, அண்ணன் இது வந்து பாத்தீங்கன்னாக்கா உன் குழந்தை இல்ல, எங்க வீட்டு குழந்தை, அதனால வந்து பாத்தீங்கன்னா இந்த குழந்தை பாதுகாத்து நாங்க என்ன வேணாலும் செய்வோம், தடுப்பூசியை போட்டுதான் ஆகணும், இதுல நீ தலையிடாத அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொன்னாங்க. யார் சொன்னாங்க அப்படின்னு தெரியல. அது குறித்து நாம் தமிழர் கட்சியில இருந்து சப்ப தற்போது விலகி இருக்காங்க இல்லைங்களா டாக்டர் இளவஞ்சி அவர்கள், அவர்களே வெளிப்படையா வந்துட்டு உடைச்சாதான் உண்டு. சீமானுடைய பசங்களுக்கு என்னென்ன தடுப்பூசிகள் போட்டாங்க, முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா இவன் கொரோனா தடுப்பூசி கூட போட்டிருப்பான். அப்படி ஆனா ஊர் முழுக்க கொரோனா தடுப்பூசி போட சந்தேகத்தை கலப்பின இவன் இவன் உயிரை காப்பாத்திக்கிறதா கண்டிப்பா கோவிட் தடுப்பூசி வந்து எல்லாமே போட்டிருப்பான், இவன் குடும்பமே போட்டிருக்கோம். ஆனா பாத்தீங்கன்னா ஊருக்குள்ள வந்துட்டு விஷம பிரச்சாரத்தை பண்ணி அது குறித்து வந்துட்டு அவதரவு. அதே மாதிரி நாளைக்கு இப்பவே கேட்கறேன், நாளைக்கு சீமானுடைய பையனையோ அவன் பொண்டாட்டியோ இல்ல சீமானையோ பாம்பு கடிச்சிருச்சு அப்படின்னாக்கா சீமான் வந்துட்டு பாம்பு கடிச்ச இடத்த வந்து தண்ணியில வைப்பாரா, இல்ல வந்துட்டு தூக்கிட்டு அரசு மருத்துவமனைக்கு ஓடுவாரா அப்படின்ற. ஏன்னா இவன் நினைக்கிற மாதிரி அதாவது என் பிள்ளைங்க தமிழே படிக்க முடியும்னு சொல்லிட்டு இன்டர்நேஷனல் ஸ்கூல்ல போய் சேர்த்துற மாதிரி எல்லாம் சொல்ல முடியாது. விஷக்கடி முறிவுக்கான மருந்து வந்துட்டு அரசு மருத்துவமனைகள்ல தான் இருக்குது. அதனால நீ அரசு மருத்துவமனைக்கு தான் போய் ஆகணும். ஆஹ் அங்க போவியா இல்ல வந்துட்டு நான் வந்துட்டு பாம்பு கடிச்சிருச்சு, என் பொண்டாட்டிய பாம்பு கடிச்சிருச்சு, என் பையன் பாம்பு கடிச்சு, இல்ல என்னைய பாம்பு கடிச்சிருச்சுன்னு சொல்லிட்டு நீ வந்துட்டு தண்ணியில அந்த கடிச்ச இடத்த விட்டுட்டு இருப்பியா அப்படின்றதான் நம்முடைய கேள்வியா இருக்கு. ஆக மொத்தத்துல இவனுடைய பேச்சுக்களுடைய விஷமத்தனம் என்னைக்கு இவனுக்கு வந்து எந்த பாதிப்பும் இவன் பேச்சை நம்பி கேட்டு கொண்டிருக்கின்ற இவனுடைய தம்பிகள், அதாவது நாம் தமிழர் கட்சியில இருக்கக்கூடிய அரை முட்டாள்கள் இருக்கானுங்களே, இல்ல அவனுங்களுக்கு தான் நம்ம சொல்ல வேண்டிய, இவனுடைய பேச்சை கேட்டுட்டு போனீங்கன்னாக்கா வாழ்க்கை முழுக்க அறிவிலிகளா இருந்து கொண்டு அறிவற்ற செயல்கள் தான் செஞ்சுட்டு இருப்பீங்க. இவன் பேச்சுக்கும் செயலுக்கும் ஒண்ணு கூட சம்பந்தமே இருக்காது. மரங்களை காப்பாத்தும் அது இதுன்னு சொல்லுவான். இவன் வீட்டுல இருக்கிற எல்லா பொருட்களுமே மரங்களால செய்யப்பட்ட பர்னிச்சர்ஸா தான் இருக்கும். ஆஹ் சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பு இல்லாம இருப்போம்னு சொல்லுவான். ஆனா இவன் வீட்டுல நாலஞ்சு காரு நின்னுட்டு இருக்கும். அது மட்டும் இல்லாம உடைகள் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா கைத்தறி உடைகளை வாங்கி வாங்க மறுக்கிறாங்க, அப்படி மக்கள் மறுக்கிறாங்கன்னு சொல்லிட்டு மக்களை குற்றம் சாட்டுவான். ஆனா இவனே பாத்தீங்கன்னாக்கா வெளிநாட்டு பிராண்டட் ட்ரெஸ்ஸஸ் தான் வாங்கி, ஏன்னா இவன் வந்து பாத்தீங்கன்னா சொந்த காசு தான் வாங்குறதுல ஒண்ணு மாமனார் காசு, அடுத்து வந்து பாத்தீங்கன்னாக்கா தம்பிகள் போடுகின்ற டிஜிட்டல் பிச்சை இதை பொ எடுத்துட்டு தான் பொழைச்சிட்டு இருக்குது, இதை எடுத்துக்கொண்டு வாழ்ந்துட்டு இருக்கோம். ஆனா அதனால இவனுடைய பேச்சை கேட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னாக்கா இவனுக்கு காசு கூட பிச்சையா போடுங்க, தயவு செஞ்சு உன்னோட பேச்சை கேட்காதீங்க. ஓகே, இவன் பேச்சை கேட்டீங்கன்னா உங்க குடும்பம் தான் நாளைக்கு நடுத்தெருவுக்கு வந்துரும் அப்படின்னு தான் சொல்ல முடியுது. இவனுடைய பேச்சை கேட்டுக்கொண்டு நாளைக்கு இவனுடைய தம்பிகள் யாராவது வந்துட்டு அவங்க குடும்பத்துல யாரையாவது இந்த மாதிரி பாம்புகளை விஷக்கடி ஆளாயிட்டாங்க அப்படின்னாக்கா இவங்க வந்துட்டு எங்க, ஏன்னா இந்த பேச்சை கேட்ட அந்த அவனுக்கு வந்து சில பேர் அரை பைத்தியங்களா சுத்திட்டு இருக்காங்க. அந்த அரை பைத்தியங்கள் வந்து அவங்க குடும்பத்துல இருக்கவங்களுக்கு ஆஹ் ஏதாவது பிரச்சனையை பண்ணி அதை வந்துட்டு பார்த்து தண்ணியில வச்சா போதும்னு சொல்லி நிறுத்தி அந்த குடும்பத்துல வந்துட்டு ஏதாவது உயிரிழப்புகள் ஏற்பட்டுருமோன்ற அச்சம் தான் இருக்கு. அந்த மாதிரி வேலைகள் செய்யாம தயவு செய்து யாருக்கா விஷக்கடிகள் ஏற்பட்டா பக்கத்துல இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனைக்கு உடனடியாக சென்று ப பார்த்து கொள்வதுதான் நல்ல ஒரு விஷயமே தவிர எந்த இந்த மாதிரியான முட்டாள்தனமான பேச்சுக்களை வந்துட்டு seeman பேசுவது நிறுத்தி கொள்ள வேண்டும். இல்லைனாக்கா தொடர்ந்து அசிங்கப்பட்டுக்கிட்டே தான் இருப்பீங்க. ஏற்கனவே சின்ன பசங்க தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்தவங்க கூட உன்னோட மனநிலை எப்படி இருக்குன்னு பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பரிசோதிக்கணும்னு சொல்ற அளவுக்கு வந்திருக்கு. முதல்ல இந்த சூடோ சயின்ஸ் பேசுறத தயவு செஞ்சு நிறுத்து. பெரியார், அம்பேத்கர், மார்க்ஸ்ன்னு சொல்லி பேசி படிச்சுட்டு வந்துட்டு அதை வைத்தெல்லாம் படங்களை எடுத்துக்கிட்டு கடைசியில வந்து பார்த்தா நீ பேசுறது எல்லாமே அருவருப்பா இருக்குது. மேதகு தலைவர் பிரபாகரன் அவர்கள் வந்துட்டு சொல்லி கொடுத்த தமிழ் தேசிய அரசியல் தான் நீ பண்ணிட்டு இருக்கிறியான்றத முதல்ல நீயே யோசிச்சுப்பாரு. தமிழ் தேசியன்ற பேர்ல வந்துட்டு வலதுசாரி ஜாதி தேசியத்தை இங்க உருவாக்குறதுக்கான எல்லா வேலையும் பேச, ஜாதியை குடியா மாத்திட்டாக்க பிரச்சனைகள் தீந்துரும் அப்படின்ற மாதிரி பேச, அந்த அளவுக்கு மற்ற ரகமான செயலை செய்யக்கூடிய seeman வந்துட்டு இனிமேலாவது திருந்திட்டு தன்னை நல்வழிப்படுத்தி கொண்டு கொஞ்சமாவது இடதுசாரி சிந்தனையோட வந்துட்டு கட்சி வழிநடத்தி இளைஞர்களை சரிப்படுத்த வேண்டிய வேலையை முதல் செய். உன்னை எல்லாம் எவனும் தமிழ்நாட்டுல எவனும் வந்துட்டு கவுன்சிலரா கூட தேர்ந்தெடுக்க மாட்டாங்க. இப்பவும் சொல்றேன், வேணா ஓப்பனா சொல்றேன், நான் இந்த சட்டமன்ற தேர்தல்ல நீ டெபாசிட் வாங்க மாட்ட தெரியும். நாங்க என்ன சொல்றோம்னாக்கா, அடுத்த சட்டமன்ற தேர்தல் முடிந்தாலும் உள்ளாட்சி அமைப்புகளுக்கு தேர்தல் அதுல நீ இருக்க பத்தியா அந்த பகுதியிலேயாவது அந்த இதுல ஒரு வார்டு கவுன்சிலராவா நின்னு முதல்ல நீ டெபாசிட் வாங்குறேன்னு பாரு, அதுக்கப்புறம் மத்த விஷயத்த பேசிக்கொள்வோம். அண்ணன் சீமான் அவர்களை தொடர்ந்து இந்த அரக்கிற்கு என்ன பேசுறான் அப்படின்றது குறித்து பொறுத்து வந்து பார்ப்போம் தோழர்களே. நன்றி, வணக்கம்.